எரிச்சலாக இருக்கும். ஏன்னு தெரியாது, என்ன மருந்து சாப்பிட்றதுன்னு தெரியாது, எங்கே போகிறதுன்னு தெரியாது, ஒரே கடுப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னாகும்? இது என்ன பண்ணும்னா கிட்னியை சுத்தப்படுத்துங்க. பால் சாப்பிட வேண்டாம், டீ சாப்பிட வேண்டாம், காஃபி சாப்பிட வேண்டாம், வடை சாப்பிட வேண்டாம், பிஸ்கட் சாப்பிட எதுவும் சாப்பிட வேண்டாம். காலையில் வெறும் வயிறு, அதாவது காலையில் முதல் உணவு அப்படிங்கிறது என்னென்னா, காலையில் எந்திரிச்சோன்னே எடுத்தோன்னே நீங்கள் சாப்பிட வேண்டாம். எல்லாரும் வீட்லேயும் ஞாபகம் வச்சுக்கிட்டு மாதம் ஒரு முறை எல்லாருக்குமே காலையில் அதை கொடுத்துட்டோம்னா இதை கொஞ்சம் போட்டு கலந்து சாப்பிடணும், அவ்வளோதாங்க. வாழ்க வையகம். சிறுநீரக எரிச்சல், யூரினரி இரிட்டேஷன், இதற்கு இயற்கை வைத்தியம் பார்க்கலாங்க. இந்த சிறுநீர் போகும்போது பார்த்தீங்கன்னா எரிச்சலாக இருக்கும். ஏன்னு தெரியாது, என்ன மருந்து சாப்பிட்றதுன்னு தெரியாது, எங்கே போகிறதுன்னு தெரியாது, ஒரே கடுப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் இந்த இயற்கை வைத்தியத்தை செஞ்சு பாருங்கள், நல்லா குணமாகுதுங்க. அது என்னென்னா, பார்லி கஞ்சியில் வெண்டைக்காய் விதைகளை போட்டு சாப்பிடணும், அவ்வளோதாங்க. பார்லி அப்படிங்கிறதுக்கு தமிழில் வாட்கோதுமைன்னு பேர். அதாவது வாட்கோதுமை அப்படின்னா பல பேருக்கு தெரியாது, பார்லினா தான் தெரியும். பார்லி என்று அழைக்கப்படும் வாட்கோதுமை, இதில் கஞ்சி செய்வாங்க. அந்த கஞ்சியில் கஞ்சி செய்யும் பொழுது, இல்லை கஞ்சி கடைசியாக முக்கால்வாசி முடிஞ்சிட்டு இருக்கும் பொழுது, வெண்டைக்காய் விதை, லேடிஸ் ஃபிங்கர் சீடு, இதை கொஞ்சம் போட்டு கலந்து சாப்பிடணும், அவ்வளோதாங்க. வெண்டைக்காய் விதை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அருகில் உள்ள நாட்டு மருந்து கடை, இயற்கை அங்காடி, இந்த மாதிரி இடத்துல கிடைக்கும். இல்லை உங்கள் வீட்டில் சில பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. பார்லி கஞ்சியில் வெண்டைக்காய் விதையை போட்டு காலை முதல் உணவாக சாப்பிடும் பொழுது சிறுநீர் எரிச்சல் அப்படிங்கிற யூரினரி இரிட்டேஷன் குணமாகுது. காலையில் வெறும் வயிறு, அதாவது காலையில் முதல் உணவு அப்படிங்கிறது என்னென்னா, காலையில் எந்திரிச்சோன்னே எடுத்தோன்னே நீங்கள் சாப்பிட வேண்டாம். காலையில் எழுந்த உடனே நீங்கள் பாத்ரூம் போங்க, பல்லு விளக்குங்க, ஏதாவது தண்ணி குடிங்க, எல்லாம் பண்ணுங்க. இந்த இது அதுக்கப்புறமா காலையில் வந்து முதல் முதல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம் இல்லைங்களா? பிரேக்ஃபாஸ்ட், சிற்றுண்டி, காலை உணவுன்னு. அதுக்கு பொதுவாக இந்த கஞ்சி குடிங்க. அதுக்கு முன்னால் டீ காஃபிலாம் சாப்பிட வேண்டாம், தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம். பால், டீ, காஃபி, வடை, போண்டா எதுவுமே சாப்பிடக்கூடாது. காலையில் எழுந்து அன்றாட கடமைகளை, காலை கடமைகளை செஞ்சுட்டு தேவைப்படும் தண்ணி மட்டும் குடிச்சுக்கோங்க. இந்த பார்லி கஞ்சி குடிக்கிற இந்த டைமில் மட்டும் நீங்கள் வேறு எதையும் சாப்பிட வேண்டாம். பால் சாப்பிட வேண்டாம், டீ சாப்பிட வேண்டாம், காஃபி சாப்பிட வேண்டாம், வடை சாப்பிட வேண்டாம், பிஸ்கட் சாப்பிட எதுவும் சாப்பிட வேண்டாம். நேரடியாக உங்களுக்கு எப்போ பசிக்குதோ, ஒரு 7 மணிக்கோ 8 மணிக்கோ நல்லா பசிக்கும் பொழுது பார்லி கஞ்சி செய்யும் பொழுதே வெண்டைக்காய் விதைகளை போட்டு கலந்து அதை காலை உணவாக எடுத்துக்குங்க. இப்படி 3 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா யூரினரி இரிட்டேஷன் அப்படிங்கிற சிறுநீர் எரிச்சல் குணமாகுதுங்க. ஒரு அருமையான எளிமையான யோசனை. உடனே இதை வந்து இந்த சிறுநீரக எரிச்சல் இருக்கிறவங்க தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மாதம் ஒரு முறை பார்லி கஞ்சியில் வெண்டைக்காய் விதை போட்டு எல்லாரும் கொடுங்க. அப்போ என்னாகும்? இது என்ன பண்ணும்னா கிட்னியை சுத்தப்படுத்துங்க. ஆமாங்க, சிறுநீரகம் இருக்கு இல்லைங்களா, சிறுநீரகத்தை க்ளீன் பண்ணும். அப்போ நம்ம என்னென்னமோ சாப்பிட்றோம், கெமிக்கல் இருக்க ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றோம், எல்லாம் சிறுநீரகத்தில் வந்து அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். அந்த கிட்னியை சரி பண்ணுறக்கான ஒரு அருமையான யோசனை. அதனால் இந்த பார்லி கஞ்சியில் வெண்டைக்காய் விதை போட்டு சாப்பிட்றத மாதம் ஒரு முறை எல்லாரும் வீட்லேயும் ஞாபகம் வச்சுக்கிட்டு மாதம் ஒரு முறை எல்லாருக்குமே காலையில் அதை கொடுத்துட்டோம்னா சிறுநீரகம் சுத்தமாயிட்டே இருக்கும். இப்போ கண்ணு சுத்தம் பண்ணுறோம், வாய் கொப்பளிக்கிறோம், பல்லு விளக்குறோம், அந்த மாதிரி குளிக்கிறோம். அந்த மாதிரி சிறுநீரகம் சுத்தம் செய்வதற்கு இதை அருமையாக மாதம் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி அருமையாக ஆரோக்கியமாக ஒரு சுத்தமான சிறுநீரகத்தோடு வாழலாம். நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. நண்பர்களே, சரக்கலை அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்தில் இந்த சரக்கலை தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்பனா மட்டும்தான் ஒன்று நடக்கும். இதான் கான்செப்ட். அப்போ இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது சரக்கலை தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. 4448 நோய்களை சரக்கலை மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பார்க்கறோம், சரத்தை பார்க்கறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். சரக்கலை அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க.
நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான sarakalai பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த sarakalai சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள்.